ப்ளீஸ்ப்பா ப்ளீஸ்ப்பா காசு குடுத்துருப்பா.
அக்கா அக்கா கெஞ்சாதீங்கக்கா.
வேணாப்பா, காசு எடுத்துட்டு போவாதீங்கப்பா.
டேய் பாருடா, டேய் என்னடா.
என் கொ- என் பையனுக்கோசம் வச்சிருக்கப்பா, காசு கொடுத்துருங்கப்பா. ப்ளீஸ்ப்பா காசு கொடுத்துரு.
அண்ணா அண்ணா ப்ளீஸ்ண்ணா, அந்த காசை மட்டும் வச்சுருங்கண்ணா. அந்த காசை வச்சு நான் ட்ரீட்மெண்ட்டே பார்க்குறேண்ணா. அந்த ட்ரீட்மெண்ட் பண்ணா கூட நான் போயப்படான்னு தெரியலண்ணா. ப்ளீஸ்ண்ணா, அந்த காசை மட்டும் வச்சிருங்கண்ணா. ரொம்ப வாழணும்னு ஆசையா இருக்குண்ணா, ப்ளீஸ்ண்ணா.
டேய் பாத்தியா, டேய் வாழணும்னு நினைக்கிறான்டா, பார்க்கவே பாவமா இருக்குடா. வேணாடா தேவா, நம்ம அம்மாக்கு இப்படிதானே இருந்தது. நம்ம கிட்ட காசு இல்ல, காப்பாத்த முடியல. உங்கள்கிட்ட காசு இருக்குடா, வேணாண்டா, பாவம்டா, வாழணும்னு நினைக்கிறான்டா. சின்ன பையன்டா அவன். வச்சிடலாம்டா தேவா, நம்ம போலாம்டா, வேணாண்டா. டேய் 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 பைத்தியக்காரா, திருட தான்டா வந்துக்கிறோம், அதை வச்சுட்டு போயிடலான்ற என்னால முடியாது. அம்மா எதனால செத்தாங்க? நம்ம கிட்ட காசு இல்லடா, அதனால தான்டா செத்தாங்க. அதை தாண்டா எடுக்க வந்துக்கிறோம். என்னமோ நல்ல மாதிரி விட்டுலாம் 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 வச்சிடலாம் வச்சிடலான்ற என்னால முடியாது. நான் போய் சாவி எடுத்துன்னு வரேன். கேவலமானவனை இவ்வளவு சொல்றாங்க, உன்னால புரிஞ்சு கூட முடியாதாடா.
உன்னை காப்பாத்த முடியாது போல இருக்குடா, என்ன மன்னிச்சிடுறா. உங்க காசு எடுத்துட்டு போயிடுவாங்கடா.
அழாதம்மா அழாதம்மா.
ஐயோ ஐயோ, என் பையனுக்கு ரத்தம் வருதே.
என்னால முடியலம்மா.
ஐயோ
தம்பி தம்பி என்னப்பா ஆச்சு, என்னப்பா ஆச்சு?
ஐயோ, ரத்தம் வருதே.
அக்கா அக்கா தூக்குங்கக்கா தம்பி, ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போலாக்கா.
வாப்பா ஹாஸ்பிட்டல் போலாம் வாப்பா.
அவனுக்கு ரத்த வாந்தி வர ஆரம்பிச்சிச்சு. எங்களுக்கு கிளம்புறதுக்கு ஈஸி ஆகி போச்சு, சாவி கடைச்சி போச்சு. வாடா கிளம்பலாம். இங்க இவ்வளவு நடந்துட்டு இருக்கு, நீ சிரிச்சீங்கன்னா போலான்றியா? நீ இனிமே திருடனா உன்னை அவ்வளவுதான்டா. வரண்டா வரண்டா ஊரா. தம்பி தம்பி தம்பி, மா மா தம்பியை தூக்கிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் விட்டுடலாமா? எங்களை மாட்டி மட்டும் விடாதீங்கம்மா, காசுலாம் நாங்கள் எடுத்துகிட்டு போக மாட்டோம்மா, ப்ளீஸ்மா.
அதெல்லாம் நான் பண்ண மாட்டேன்ப்பா. தம்பியை மட்டும் தூக்குப்பா, ஹாஸ்பிட்டல் கூட்டு போலாம்.
சரிம்மா, இனிமே அவனே திருட விட மாட்டேன்பா நான்.
இங்கே இருக்க ஒரு சில பேர் உழைச்சி சாப்பிடணும்னு நினைக்கிறது இல்லை, திருடி சாப்பிடணும்னு தான் நினைக்கிறாங்க. திருட்டும் பொய்யும் நம்மளையும் அழிச்சிரும், நமக்கு ரொம்ப பிடிச்சவங்களையும் அழிச்சிரும். நீங்கள் ஒரு வேளை அப்படி இருந்தால் மாற்றிக்கங்க, யாராவது அப்படி இருந்தால் மாற்றுங்க. பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்பட்டே தீருவான்.